வணக்கம் நண்பர்களே. இந்த திருக்குறள் அருக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் நூற்றி மூன்று, குடி செயல் வகை. கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமை பீடுடையதில் குடும்பம் உயர சோறு உரேன் எனல் பெருமை. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. நிறைந்த அறிவும் முயற்சியும் குடி உயர்த்தும். குடி செய்வல் என் ஒருவருக்கு தெய்வம் அடித்தட்டு தான் முந்துரும். குடும்பத்தை உயர்த்துவோனுக்கு கடவுள் உதவி கிட்டும். சூழாமல் தானே முடிவேதும் தன் குடியை தாழாது உணர்த்துபவர்க்கு. இடைவிடாது உழைப்பவனிடம் வழி தானே தேடி வரும். குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குறையில்லா குடும்பம் நடத்துவனுக்கு உலகம் சுற்றமாகும். நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளர். தன் குடி கொள்வதே நல்லாண்மை. அமரகத்து வன்கணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றி பிறை. குடியின் வெற்றி தலைவனிடத்தே. செய்வார்க்கு இல்லை பருவம் அடி செய்து மானம் கருத கெடும். குடியை உயர்த்துவதற்கு குறிப்பிட்ட காலம் இல்லை. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. குறை மறைத்து குடும்பம் காத்தல் சிறப்பாகும். இடுக்கண்கால் கொண்டிட வீழும் அடுத்துன்றும் நல்லால் இல்லாத குடி. துன்பத்தை துறந்த வல்லான் இல்லா குடும்பம் கெடும். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.